என்னம்மா இங்கே ஒரு போர்டு இருந்துச்சு, போட காணோம். வீடு விற்கிறதுன்னு போட்டுருந்துச்சு.
ஆமா ஆமா, வாங்க வாங்க. இந்த வீடு தான் விற்கத்தான் போறோம்.
விற்க போறீங்களா?
ஆமா,
என்ன ரேட்டு சொல்றீங்க?
வீட்டை பாருங்க முதல்ல எப்படி இருக்குன்னு.
வீடு கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் டேமேஜ்லாம் இல்ல.
ஆ
இந்த சும்மா கொஞ்சம் கதவு பெயிண்ட் அடிக்கணும். இந்த ஒரு கல்லு டைல்ஸ் உடஞ்சி வச்சு ஓட்டுனா சரியா போயிடும்.
என்னம்மா டேமேஜ் இல்லைங்கிற? இந்த பாரு உடஞ்சி போய் கிடக்கு. இந்த பாரு கரையான் தின்னு போய் கிடக்கு எல்லாம். ஆ இது எப்போ எப்போ கட்டினது இது?
அது ரெண்டு வருஷம் தான் அது கட்டி கட்டு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அந்த கதவு பெயிண்ட் தான் போச்சு. நாங்கள் ஊருக்கு போயிட்டோம், அப்ராடு போயிட்டோம்.
ஆ ஆ
வெளிநாடு போனோம்னா இந்த வீடு இப்படியே கடந்து வச்சு சரி வித்துட்டு அங்கிட்டு போய் செட்டில் ஆகலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நான் வேற மாதிரில கேள்விப்பட்டேன் இந்த வீட்டை பற்றி.
அதனால தான் விற்க போறோம். அது
புரோக்கர் இன்னொரு புரோக்கர் சொன்னார்,
என்ன சொன்னாரு?
புரோக்கர் முருகேசன் சொன்னார், இந்த வீடு வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்குது, பேய் பேய் இருக்குள்ள, அதனால் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் போய் மாற்றிடுறாங்கன்னு என்கிட்ட சொல்லி விட்டாரு.
ஆ ஆ அதெல்லாம் யாரோ சும்மா சொல்லியிருக்காங்க. எவன் அவன்? நம்பரை கொடுங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நான் ஊ- வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறேன், அதனால நான் விற்க போறேன். யார் சொன்னது உங்களுக்கு அப்படி?
அப்படியா? அப்படியே சொன்னாங்க. அதான் போடேங்கானு வித்துட்டீங்களா என்னன்னு தெரியல. அதே கொஞ்சம்
அதெல்லாம் இல்லை. நல்ல வீடு, நல்ல ராசியான வீடு, நீங்க வாங்கிக்கோங்க.
ஆ
நீங்க நல்ல பா மேலும் மேலும் நாலஞ்சு வீடு இந்த இடம் பூரா கட்டிடுவீங்க.
ஓ, இந்த வீட்டில் இருந்தே நீங்கள் வெளிநாடு போனீங்களாக்கா?
ஆமா, அப்படின்னு இங்கதான் வளர்ந்ததுங்க. நல்லா வாழ்ந்த குடும்பம். இதை வச்சுதான் நாங்க பெரிய பணக்காரர்களா வந்தோம்.
ஆனால் முருகேசன் சொன்னார், இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனாலதான் விற்கிறான்னு சொன்னார் அவர்.
அந்த ஆள் பேச்ச அவன் சரியான புழுகுனி புழுகுனி. அவன் பேச்ச கேட்காதீங்க. அவன் எல்லா வீட்டையும் இப்படிதான் கெடுத்து விட்டுறேன். அவனுக்கு கமிஷன் கிடைக்கணும்னு இப்படி பண்றேன்.
அப்படியா?
புரோக்கருக்கு வா, நானே அவன் வரட்டும், இன்னைக்கு செருப்பாலே அடிக்கணும் அவனை.
நான் புரோக்கரை பற்றி வரல, நானே வாங்குறதுக்கே வந்தேன்.
ஆ சரி, நீங்க வாங்குங்கம்மா.
புரோக்கர் கமிஷன்லாம் நிறைய கேட்பாங்க.
நல்ல வீடுதாம்மா. அது ஒரு பெயிண்ட் மட்டும் அடிச்சு தரேன்.
ஆ ஆ
இந்த ஒரு கல் உடஞ்சி இருக்கு, அது மட்டும் ஒட்டி தரேன். இந்த வாரம் நல்லா காத்தோட்டமா இருக்கும்மா. எப்படி இருக்கு பாருங்க.
பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்கா?
இந்த பாருங்க, இந்த டவர் இருக்கு. இந்த அங்கிட்டு போனீங்கன்னா ஆஸ்பத்திரி.
ஆ ஆ
இந்த பக்கத்துல ஒருத்த மாடு வச்சிருக்காங்க. பால் இங்கனே வாங்கிக்கிறலாம். நீங்க பசுவம் பால், சுத்தமான பால் எங்க கிடைக்கும் உங்களுக்கு இந்த காலத்துல.
அப்படியா? தண்ணி வசதியெல்லாம்?
இந்த பின்னாடி பின்னாடி தொட்டி பைப்பு இழுத்து வச்சிருக்கான்.
ஆ
த- தொட்டி வச்சிருக்கிறோம், அதுல ஃபில் பண்ணிக்கலாம்.
ஆ
இந்த வாரம் இங்கிட்டு அடுப்படி வச்சு வச்சிருக்கிறோம், அதுல நீங்க சமைச்சுக்கலாம், துணி காய போட்டுக்கலாம்.
உள்ளே பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்கா?
எல்லாமே எல்லா வசதியும் இருக்குமா, நீங்க வாங்கிக்கோங்க.
ஆ இப்போ திறக்க முடியாத சாவி எங்க உங்க வீட்டுக்காரர் எடுத்துக்கிட்டாங்களா?
ஆமா, நான் சும்மா வெளியில பாத்ரூம் போகணுன்ட்டு வந்தேன்.
ஆ
சாவி எடுத்துட்டு வராம வந்துட்டேன். நாளைக்கு வாங்க, பதினோரு மணிக்கு வருவேன்.
ஆ சரி, அப்போ என்ன என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
சாவி எடுத்தாந்து திறந்து காட்டுறேன். என்ன நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? நான் ஐம்பது லட்சம் சொல்றேன்.
என்னம்மா அட்டாக்கே வந்துடும் போல, ஐம்பது லட்சம் சொல்றீங்க. ஓ, வீடெல்லாம் இன்னும் சரி பண்ணணும். நான் இருக்கிறதுக்கு இல்லை, நான் வாங்கி ஒருத்தருக்கு கொடுக்குறேன், பார்த்து சொல்லுங்க. ஐம்பது லட்சமெல்லாம் இல்லை,
நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஒரு பதினஞ்சு லட்சம் பார்க்கலாமா?
பதினஞ்சு லட்சம் ஏம்மா? ஐம்பது லட்சம் எங்க இருக்கு, பதினஞ்சு லட்சம் எங்கேம்மா இருக்குது? ஒரு அளவா கேளுங்கம்மா.
அது கூட போகாது. நான் எதுக்கு முருகேசனை கேட்டு வந்து நான் சொல்லவா?
நீங்க முருகேசனா கேட்க வேணாம். நீங்க சொல்லுங்க, முடிச்சு விட்டு நான் போகணும். நாளைக்கு சாயந்தரம் பிளைட் எனக்கு போகணும். நீங்க முடிச்சு விட்டு நான் போகணும். நீங்க சொல்லுங்க, விலைய சொல்லுங்க.
நான் இந்த வீடு சுற்றி பார்த்துட்டு வரேன், பார்த்துட்டு வந்து விலைய சொல்கிறேன்.
என்னம்மா காம்பவுண்டு சுவரெல்லாம் இல்லை, ஒரு ரூம் தான் இருக்கும் போல நீ பாட்டுக்கு ஐம்பது லட்சம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? மூணு லட்சத்துக்கு கூட பொறாது இந்த வீடு. மூணு லட்ச ரூபா தான் போகும்.
ஐயோ கிழவி கண்டுபிடிச்சிருச்சே. பரவாயில்லம்மா, சரி உங்களுக்காண்டி இருபத்தஞ்சு லட்சம் முடிப்போம்மா.
அதெல்லாம் சரியா வராது. மூணு தான்,
மூணா?
மூணு லட்சம் தான், அவ்வளவு கூட பொறாது இது. நீ வேற யார்கிட்ட வேணாலும் கொடுத்துக்க, எனக்கு வேண்டவே வேண்டாம்.
ஏம்மா வடிவேல் காமெடி மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே. அவன் கடையில போய் தேங்காய் ஒருத்தன் விலை கேட்பேன், ஆஹ் பத்துல இருந்து மூணு கேட்டுக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
ஆ எல்லாம் சரி பண்ணணும், ஆசாரியை குட்டியாரணும், கொத்தனாரை குட்டியாரணும், பெயிண்ட் அடிக்க ஆள் குட்டியாரணும், எவ்வளோ வேலை இருக்குது இதுக்குள்ள.
நான் எல்லாம் சரி பண்ணி தந்துடுறேம்மா. சரி நீங்க கடைசியா என்ன முடிவு சொல்றீங்க?
அதெல்லாம் இல்லை, மூன்றைனா முடிச்சுக்குவான், அதுக்கு மேலே என்ன இல்லை.
ம் சரி பத்து ரூபா முடிப்போமா?
ஏம்மா நான் மூன்றைங்கிறேன், நீ பத்துங்கிற. உங்கள் வீட்டுக்காரரை கூட்டிக்கிட்டு வா, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட.
ஏம்மா இந்த காலத்துல யாராவது மூணு லட்சத்துக்கு வீடு கொடுப்பாங்களாமா? என்னம்மா எந்த ஊர்ல இருந்துமா வந்திருக்க நீங்க?
சரி உனக்கும் வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம், எனக்கும் வேண்டாம், நாலு வச்சுக்குவோம்.
நாலா?
ஆமாம், அதெல்லாம் இல்லை, நாலு தான்,
சரி ஏழு. என்னம்மா நீங்க நாலுல நிக்கிறீங்க. சரி முடிச்சு விடுங்கம்மா. ஆ நாளைக்கு பா.
நாலு தான். இன்னும் இதுக்கு செலவு நிறைய இருக்குது, இந்த பக்கம் பார்த்துட்டு வரேன்.
சரி வாங்க, அங்கெல்லாம் பார்க்க வேணாம், வாங்க வாங்க. என்னத்த பாத்தீங்க? அதான் முடி
என்னம்மா காம்பவுண்ட் செவர் இல்லை, ஒன்று திறந்த வழியாக கிடக்கு, எப்படி இந்த வீட்டில் இருக்கிறது?
அதான் அல்ல வீடுதேன். நீங்க நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு வாங்க, பேசிக்கிடுவோம்.
ஆ
அங்கே காரைக்குடி பத்திர ஆபீஸ் வந்துருங்க, பத்திரத்தை கொடுத்து நான் சாயந்தரம் ஊருக்கு போகணும். முடிச்சுட்டு ஏமா ஐம்பது லட்சத்துல இருந்து உங்களுக்கு மூணு லட்சத்துக்கு குறைச்சு கொடுத்துருக்குறேன்.
அப்படி எவ்வளோ விலை சொல்கிறேன் இந்த வீட்டை வச்சுக்கிட்டு? அதனால தான் வர்றேன் புறம் ஓடுறேன் புரோக்கர், அதனால தான் முருகேசனே என்று அப்படி சொல்லிவிட்டேன்.
ஏமா உனக்கு வீடு வேணுமா வேண்டாமா? நீ ரொம்ப ஓவரா பேசுற, வீடு தரமாட்டேன், போட்டு பேரு பேசாம
வச்சுக்க, அந்த ஓட்டை வீடு யாருக்கு வேணும்? நான் அடுத்த வீட்டை போய் பார்க்குறேன். இந்த எத்தனையோ வீடு இருக்குது, எல்லாம் போர்டு இருக்குது.
போமா போமா. அந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாமா. என்னை மாதிரி யார் அந்த ஊர்ல நல்ல ஆள் இருக்காங்க?
நாலு தான், நாலுக்கு மேலே இல்லை. சரின்னா முடிச்சுக்குவான். இந்தா அட்வான்ஸை வாங்கிக்க, இல்லைன்னா விட்டுரு.
சரி வாமா, நாளைக்கு வாமா. போ போனா போயிட்டு போகுது. என் பிள்ளைய நிறைய சம்பாதிக்குது.
ஆ
நான் அங்கே போய் செட்டில் ஆகுது. இது என்னத்துக்கு சும்மா ஏதோ ஒரு கை தோல் கொடுத்துட்டு போங்க.
தொந்தரவா?
ஆ சரி எல்லா காசும் கொடுத்துரும், நான் ஊருக்கு போகணும் சாயந்தரம்.
ஆ சரி, நாலுக்கு மேலே ஒத்த ரூபா தர மாட்டேன்.
அதனால எல்லா காசும் மொத்தமா செட்டில் பண்ணு. கிழவி தலையில நல்லா ஏமாத்திட்டான். சூப்பர். ம் நம்மளுக்கு நல்ல லாபம் தான்.
வீட்டு.